இருக்கிற இடத்துலயா பொறாம பொச்சரிப்பு ரொம்ப இருக்கு. உடம்புக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. பெத்த பிள்ளைகளையும் எதிரி மாதிரி நிக்காங்கப்பா. ஆஹ் பெத்த பிள்ளைங்களே எதிரி மாதிரி நிக்காங்க. கூடிய சீக்கிரம் நானும் அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு மூணு தடவை ஏற்பாடு எடுத்தேன். மூணு தடவையும் உத்தரவு கொடுக்கல எனக்கு. மூணு தடவையும் அதுல ஏதாவது ஒண்ணு சரி பண்ணி கொடுக்க சொல்லி உத்தரவு கேட்டிருந்தாங்க. நானும் உத்தரவு கேட்டு கேட்டு பாக்குறேன். உத்தரவு மூணு தடவையும் கொடுக்கல. இந்த சனிக்கிழமை நான் உத்தரவு கேட்க போறேன், கடைசி உத்தரவு. இந்த கறிங்க வேணா மூணு வாரமா நீ வந்துட்டு போனதும் தெரியும், நீ எதுக்கு வந்தேன்னு தெரியும். ஆனா உத்தரவு கேட்டா அவர் கொடுக்க மாட்டேங்காரு. கொடுக்க மாட்டேங்கிறா. அங்க மகன் அப்படித்தான் இருக்கான். பெத்த பிள்ளையும் கொஞ்சம் கூட திரும்பி பார்த்த மாதிரி இல்லையா? திரும்பி பார்க்காட்டாலும் பரவாயில்ல, எதிரி மாதிரி நிக்கானப்பா. ஆஹ் எதிரி மாதிரி நிக்கான். அடுத்த வாரத்துல நான் உத்தரவு தாரேன்னு இருக்காரு. நான் தந்து உன் மகனை உன் கூட சேர்த்து மாத்தி ஒண்ணும் இல்லை, அவன் செய்ய வேண்டாம், உங்ககிட்ட பாசமா பேசிட்டா போதும், மோத்தையும் திருப்பிட்டு போறான் இல்லையா? ஆமா, அது சரி பண்ணி கொடுக்குறேன். அடுத்த வாரம் உனக்கு பண்ணி கொடுக்குறேன். சரி.